D D Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் இன்னைக்கு பெண்களுக்கு ஏற்படக்கூடிய கருப்பை சார்ந்து வரக்கூடிய நோய்கள், அதுவும் திருமணத்திற்கு முன்பே இளம் பெண்களுக்கு சினைப்பை நீர்க்கட்டி பிரச்சனை, மாதாந்திர தீட்டு பிரச்சனை, டிஸ்மெனோரியாம்பாங்க, பெயின்ஃபுல் மென்சுரேஷன், மாதாந்திர தீட்டின் போது ஏற்படக்கூடிய வயிற்றுப்பலி, அதே போல் இர்ரெகுலர் மென்சஸ், மாதாந்திரம் தீட்டு வந்து மாதம் மாதம் ஏற்படவில்லை, ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை, மூன்று மாதத்திற்கு ஒரு முறை, இப்படி கருப்பை சார்ந்து பல்வேறு பிரச்சனைகளை பெண்கள் வந்து சின்ன வயசுலேருந்தே இன்றைக்கி சந்திக்கக்கூடிய நிலைமையில் இருக்கிறாங்க. இதற்கு என்ன காரணமாக இருக்கும்? நம்ம பிள்ளைங்களுடைய லைஃப் ஸ்டைல், வாழ்க்கை முறை மாற்றம், அதே போல் அவர்களுடைய உணவு முறை மாற்றம், ஃபுட்டு ஹேபிட், இதுதான் இதற்கு முழு காரணமாக இன்றைக்கி மருத்துவத்தில் சொல்லப்படுது. இதற்கு மருத்துவரையோ வேறு யாரையோ நம்ம குறை சொல்ல முடியாது. நம்மளுடைய பிள்ளைகள் எடுத்துக்கொள்கின்ற உணவு சத்தான உணவாக இருக்கிறதா, அந்த உணவை சரியான நேரத்திற்கு எடுத்துக்கொள்கின்றார்களா, சரியான அளவு எடுத்துக்கொள்கின்றார்களான்னு பார்க்கணும். ஏன்னா இன்றைக்கி ஃபாஸ்ட் ஃபுட்டு தான் இன்றைக்கி அதிகமாக விரும்பி எடுத்துக்கொள்கின்றார்கள். எந்த குழந்தையும், பெண் குழந்தைகள் காய் சாப்பிட்ற பழக்கம் இல்லை, கீரை சாப்பிட்ற பழக்கம் இல்லை, பயிறு சாப்பிட்ற பழக்கம் இல்லை. வீட்டில் சமைச்ச உணவை கொடுத்தா அந்த உணவு அப்படியே தான் வீட்டுக்கு திரும்ப வருது. குடிக்கிறதுக்கு ஒரு லிட்டர் தண்ணி கொடுத்தா அந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னா கால் பங்கு தான் அந்த தண்ணி காலியாக இருக்கும், மீதி தண்ணி அப்படியே வீட்டுக்கு வரும். அதே போல் வெளியில் இந்த பாக்கெட்டில் அடைச்ச தின்பண்டங்களை சாப்பிடுவாங்க, அல்லது ஃப்ரெண்ட்ஸு கொடுக்குற உணவு தின்பண்டங்களை சாப்பிட்டு நம்ம கொடுத்த அந்த காய் கீரை பழங்களெல்லாம் அப்படியே வீட்டுக்கு வர்றதை நம்ம பார்க்க முடியும். உணவு சரியில்லை. அதே போல் பார்த்தீங்கன்னா அவருடைய லைஃப் ஸ்டைல், பழக்க வழக்கம், இப்போ மோ மோஷன் ஒழுங்காக போக மாட்டாங்க. அதே போல் தூங்குறதும் பார்த்தீங்கன்னா சரியான சரியான நேரத்திற்கு தூங்க மாட்டாங்க. உடல் உழைப்பு, வேலையே செய்ய மாட்டாங்க, எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. ஸ்கூல் முடிஞ்சு வந்தால் டியூஷனுக்கு போகிறது, அதே போல் ஹோம்ஒர்க் பண்ணுறது, உட்கார்ந்த இடத்துல வேலை பார்க்குறது. ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிள்ளைகளுக்கு எந்த விதமான உடல் இயக்கமும் இல்லாமல் இருப்பது தான் ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஏற்பட்டு அந்த மாதாந்திர தீட்டு பிரச்சனை, கருப்பை சார்ந்து ஏற்படக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் இன்றைக்கு நம்ம சந்திக்கிறாங்க. இதற்கு ஒரே வழி என்னென்னா, முதல்ல உணவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், உடல் உழைப்புக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். நம்ம பெண் பிள்ளைகளை சின்ன வயசுலேருந்தே எல்லா வேலைகளையும் அவர்கள் குனிந்து நிமிர்ந்து செய்கிற மாதிரி நம்ம அவர்களை பழக்கப்படுத்த வேண்டும். அதே போல் எங்கே போனாலும் நடந்து போக சொல்லுங்கள், நடந்து வர சொல்லுங்கள். அதே போல் லிஃப்ட்டு வந்து இருக்கவங்க லிஃப்ட்டை பயன்படுத்தக்கூடாது. சின்ன பிள்ளைங்க ஸ்டெப்ஸை வந்து பயன்படுத்துங்க. ஏறி இறங்கும் பொழுது அது உடலுக்கு இயக்கத்தை கொடுக்கும். அதே போல் நம்ம உடல் உள் உறுப்புகள் இயக்கத்தை அது ஏற்படுத்தும். அப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த கருப்பை சார்ந்த பிரச்சனைகள் நம்ம வராமல் தடுக்க முடியும். இப்போ வந்துருச்சு, அந்த பிரச்சனைகளை நாம் எப்படி சரி பண்ணுறது? சித்த மருத்துவத்தில் நிறைய மருந்துகள் இந்த கருப்பை சார்ந்து வரக்கூடிய சினைப்பை நீர்க்கட்டி பிரச்சனை, கருப்பை கட்டி பிரச்சனை, மாதாந்திர தீட்டு பிரச்சனை, அதே போல் மாதாந்திர தீட்டின் போது ஏற்படக்கூடிய வயிற்று வலி டிஸ்மெனோரியா, அதே போல் இர்ரெகுலர் மென்சஸ், அதே போல் வெள்ளைப்படுதல், இப்படி எல்லா நோய்களுக்குமே எளிய மருந்துகள், பக்க விளைவில்லாத மருந்துகள் நிறைய இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா அசோகப்பட்டை முதன்மையான இடத்தை வைக்கக்கூடியது. அந்த அசோகப்பட்டை சூரணத்தை நம்ம வாங்கி அதை வந்து ரெண்டுலேருந்து நாலு கிராம் எடுத்து வெந்நீரில் கலந்து அல்லது பாலில் கலந்து ரெண்டு வேளை தொடர்ந்து நம்ம சாப்பிட்லாம். எவ்வளவு மாதங்கள் வேண்டுமானாலும் தொடர்ந்து மருத்துவர் ஆலோசனையோடு அதை நம்ம சாப்பிட்லாம். அடுத்தது அசோகப்பட்டை மாத்திரை அல்லது அசோகாதி வடி அப்படிங்கிற மாத்திரை இருக்குது. அதையும் வந்து காலையில் இரண்டு, இரவு இரண்டு, அந்த வயதுக்கு தக்கவாறு மருத்துவர் ஆலோசனையோடு அதை நம்ம பயன்படுத்தலாம். அல்லது வெண்பூசணி லேகியம், வெண்பூசணி லேகியம் ஐந்துலேருந்து பத்து கிராம் எடுத்து அதை காலை இரவு ஆகாரத்திற்கு பிறகு சாப்பிட்லாம். அதே போல் பரங்கி ரசாயனம் அதை நம்ம பயன்படுத்தலாம். அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் எள்ளுருண்டை, பாசிப்பயிர் உருண்டை, இது போன்ற உணவுகளை வந்து நம்ம இணை உணவாக நம்ம கொடுத்துட்டு உடற்பயிற்சி, உணவு ஒழுங்குபடுத்துறது, அதே போல் மற்ற துரித உணவு பழக்கம், இதையெல்லாம் தவிர்த்து மற்ற மருத்துவர் ஆலோசனை நம்ம பின்பற்றினா கண்டிப்பாக சின்ன வயசிலிருந்து பெரியவங்களுக்கு ஏற்படக்கூடிய கருப்பை நோய்களை வந்து வராமல் நாம் தடுக்க முடியும். மீண்டும் ஒரு தகவலோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.